வணக்கம். இன்றைய சிறப்புச் செய்தி. தகிக்கும் வெயில், கொளுத்தும் சூரியன், என்ன செய்வதென்று யோசித்தோம். ஊத்துக்குளி மோர் குடிக்க ஆயத்தமானோம். நானும் எனது நண்பரும் பைக்கில் ஊத்துக்குளி சென்றோம். வழி நெடுகிலும் வெயில் கொளுத்தியது. ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. நாங்களும் ஊத்துக்குளி சென்று மோர் குடிக்கலாம் என்று யோசித்தோம். வழியில் ஒரு அம்மா மோர் விற்று கொண்டு இருந்தார். ஒரு பாட்டில் 20 ரூபாய் என்றார். மிகவும் சுவையாக இருந்தது. நீர்மோர் மிகவும் சுவையாக இருந்தது. இந்த வெயிலுக்கு இது போன்ற நீர்மோரை மக்கள் அருந்துவதால் பல நோய்களிலிருந்தும் தங்களை தற்காத்துக் கொள்ளலாம். வீட்டிற்கும் நீர்மோர் பார்சல் வாங்கிச் சென்றோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்யுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.